ஹாய், இன்றைக்கி நம்ம pillow கவர் எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோங்க. ஸோ நான் புது pillow வாங்கியிருந்தேன், அது சரியில்லாதனால நம்ம வீட்டில் இருக்கிற பில்லோவே பிரித்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போனால் நிறைய பேர் வீட்டில் தலகாணி இருக்காது. ஸோ தலகாணி இருந்துச்சுன்னா, பெட்ஷீட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சுத்தம் பத்தமாகவே இருக்காதுங்க. அது சில பேருக்கு ஒப்பவே ஒப்பாது. ஸோ அப்படி நம்ம வீட்டை வச்சுக்கக்கூடாது. எப்போவுமே நம்மளும் சுத்தமாக இருக்கணும், நம்மளை சூழ்ந்து இருக்கிற இடமும் சுத்தமாக இருக்கணும். ஸோ நம்ம படுக்கையும் சுத்தமாக இருக்கணும். அதுதாங்க எல்லாருமே விரும்புவாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் முந்தா நேற்று புது தலகாணி வாங்கியிருந்தேங்க. அதில் நல்ல பஞ்சு இருக்கும்னு பார்த்தேன்னா குப்பையை தாங்க வச்சு வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரியில் டஸ்ட்டுலாம் மிஞ்சும் பார்த்தீங்களா, அதை எடுத்து தான் பில்லோவாக தேய்ச்சி நம்மளுக்கு சேல் பண்ணி ஏமாற்றிட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, அந்த பில்லோவில் உள்ளதை கொஞ்சம் எடுத்து நான் வந்து பழைய பில்லோவெல்லாம் பிரித்து இன்றைக்கி நான் வந்து புது பில்லோவாக மாற்ற போகிறேங்க. அதாவது தலகாணி புது தலகாணியாக மாற்றிக்கலாம். இது வந்து நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து எங்களுக்காக தைச்சி வச்சுருந்த தலகாணியை தாங்க நான் எங்கள் மெமரபுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கான நேரம் இன்றைக்கி வெயில் டைமுன்றனால இதை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இயர்லி இயர்லி க்ளீன் பண்ணுவேங்க. ஸோ அந்த பில்லோவை தான் இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இதை நான் தூக்கி போடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் புது pillow வாங்கிட்டு அதை தூக்கிடலாம் அப்படின்னு பார்த்தேன்னா புது பில்லோவே நம்மளுக்கு குப்பையாக இருக்குது. ஸோ நம்ம வெளியே வாங்குற எல்லா பொருளும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் இதை வந்து மற்றவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீடியோவாக ஷூட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்துட்ருக்கேங்க. நம்ம வீட்லேயும் பல தலகாணி இருந்ததுன்னா, அதாவது டெய்லரிங் கடைங்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வேஸ்ட்டு கேட்டிங்கன்னா அந்த வேஸ்ட்லேயும் நீங்கள் pillow தேய்ச்சிக்கலாம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க டெய்லரிங்காக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன குழந்தைங்க ட்ரெஸ் இருந்ததுன்னா அதையும் வச்சு பில்லோவாக ரெடி பண்ணிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எண்ணிக்கைக்கு மட்டும்தான் தலகாணி வச்சுருப்போம். புது கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற பில்லோவும் தேவைன்றனால நம்ம இப்படி ரெடி பண்ணி எக்ஸஸாக வச்சுக்கிட்டா அது எல்லாருக்குமே பிடிக்குங்க. வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தூங்கும்போது தலகாணி கொடுத்தா அதில் ஒரு திருப்தி ஆனந்தம் தாங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா pillow கவர் தைக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காருக்கு வாங்கி வச்சுருந்த புது லுங்கியை இன்றைக்கி நான் எடுத்து கட் பண்ணிட்டேங்க, ரெண்டு pillow அளவு வச்சு. ஸோ இந்த கவரை இப்போ நம்ம தைச்சிக்கிட்டு வந்துடலாம். தைச்சிட்டு வந்துட்டு நம்மளுக்கு அது வெளியே காஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா வெயிலில், அது நல்லா காஞ்சிடுச்சான்னு பார்த்து எடுத்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அளவு பார்த்து நல்லா கேதரிங் மாடல் வச்சு இன்றைக்கி நான் வந்து தைக்கிறேங்க. இதுக்கு மேல் கவர் வேறு வரும். ஸோ இது வந்து உள்ள பில்லோக்கு மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு லைனிங் கவர் மாதிரி. நம்ம வந்து கடையில் வாங்குறது எல்லாமே சுத்தமாக இருக்கும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. நான் நிறைய விஷயத்தில் தலகாணியில் ஏமாந்துட்டேன். ஸோ அதுக்காக தான் இதை பயனுள்ள தகவலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சோஃபா ஃபர்னிச்சர் யாராவது வேலை செய்கிறாங்க அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பஞ்சுங்க கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க.
அதை நீங்கள் கட் பண்ணி நம்ம பில்லோவில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பொம்மைங்க நிறைய பேர் வீட்டில் இருக்கும், அந்த பஞ்சையும் எடுத்து நீங்கள் பில்லோவாக ரெடி பண்ணலாம். சும்மா இருக்கிற நேரத்தில் நம்மளுக்கு வீட்டுக்கு யூஸபிளான இந்த மாதிரி பொருட்கள் நம்ம ரெடி பண்ணி வச்சா அதுவும் நம்மளே ரெடி பண்ணோன்னா அதில் ஒரு ஆனந்தம் தாங்க. இதுதாங்க அந்த புது தலைகாணின்னு சொன்னேன். வாங்க இதை பிரித்து பார்ப்போம் உள்ள என்ன இருக்குன்னு பாருங்கள். பெரிய பெரிய ஃபேக்ட்ரியில் மிஞ்சும் பார்த்திங்களா டஸ்ட்டு, அந்த டஸ்ட்டை தாங்க உள்ளே பில்லோவாக வச்சு நம்மளுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் உங்ககிட்ட நான் முன்னாடியே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நான் இப்போ தடிசாக இருக்குது, சரி இதை நம்ம ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்தாவது யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலான்னு தான் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டுறதுக்காக இதை ரீயூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதிலேருந்து நம்ம டஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு கம்மி பண்ணிக்கிட்டேன். அதாவது குழந்தைங்களுக்கு அவ்வளோ தடிசாக வச்சா கழுத்து வலிக்குன்ட்டு நம்ம வீட்டில் ரெண்டு குட்டீஸ்க்காக சின்ன தலைகாணியாக மாற்றிட்டேன். ஸோ அதையும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். பழைய தலைகாணியிலேருந்த காட்டன்லாம் எடுத்து இதிலேருந்தும் கொஞ்சம் எடுத்து ரெண்டு pillow கவரும் ரெடி பண்ணி அதையும் ஸ்டிச் பண்ணிட்டேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி யூஸபிளான நம்மளே ரெடி பண்ணும்போது அதில் ஒரு தனி சந்தோஷம் தாங்க. ஸோ புது பில்லோவும் ரெடி ஆகிட்டு பழைய பில்லோவும் ரெடி ஆகிட்டு. ஆனால் பழைய பில்லோன்னு சொல்லவே மாட்டாங்க, இதுக்கு தனியாக கவர் இருக்குங்க, அதை நான் போட்டுப்பேன், வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வெயில் டைமில் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம தலகாணி டர்ட்டியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ரீஃப்ரெஷ்ஷாக மாற்றிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.